வணக்கம், நான் நிரஞ்சனா, தேர்ட் பிபிஏ. இன்றைய செய்தி. புதுப்புது அவதாரம் எடுக்கும் சட்டவிரோத கடன் செயலிகள். இந்தியாவில் சட்டவிரோதமான கடன் செயலிகளின் பயன்பாடு வெகுவாக அதிகரித்து வருகிறது. ரிசர்வ் வங்கியின் அனுமதியுடன் செயல்படும் கடன் செயலிகள் புழக்கத்தில் இருந்தாலும் புற்றீசல் போல மோசடி கடன் செயலிகளின் பயன்பாடு இணையத்தில் அதிகமாகி உள்ளது. இது போன்ற கடன் செயலிகளை முடக்க மத்திய அரசு அவ்வப்போது நடவடிக்கை எடுத்தாலும் புது புது பெயர்களில் தங்களை மேம்படுத்தி கொண்டு பொதுமக்களிடம் மோசடியில் ஈடுபடுவது தொடர்கதையாகி வருகிறது. திடீர் பொருளாதார நெருக்கடியை ஈடு செய்ய பலர் குயிக் லோன் ஆப் எனப்படும் நொடிகளில் கடன் வழங்கும் செயலிகளை நாடி வருகின்றனர். ஏனெனில் அவை வங்கிகளைப் போல ஆவணங்களை கோரி இழுத்தடிக்காமல் கடன் தொகையை நொடிகளில் வழங்கிவிடுகின்றன. தனிப்பட்ட ஒருவரிடம் கெஞ்சி கூத்தாடி கடன் வாங்குவதை விட இது போன்ற செயலி மூலம் உட்கார்ந்த இடத்தில் இருந்து கொண்டே சுலபமாக கடன் வாங்குவது முதலில் சிறந்தது போலதான் தோன்றும். ஆனால் செயலியில் உள்மறைந்திருக்கும் ஆபத்துகளை கடன் வாங்குவோர் அப்போது கருத்தில் கொள்வதில்லை. ஆன்லைன் கடன் செயலிகளை பதிவிறக்கம் செய்யும் நொடியிலிருந்து நமது ஒவ்வொரு அசைவுகளையும் அவர்கள் கழுகை போல் கண்காணித்துக் கொண்டே இருப்பர். நம்முடைய தொடர்புகள், வாய்ஸ் ரெக்கார்டர், கால் ரெக்கார்டர், செய்தியை படிப்பது, மை ஃபைல்ஸில் உள்ள தகவல்களை திருடுவது என மொத்தத்தில் நமது ஸ்மார்ட் போனை ரிமோட் முறையில் இயக்குவதற்கான அனைத்து அனுமதிகளையும் நம்மையும் அறியாமல் மோசடி கும்பலிடம் வழங்கிவிடுகிறோம். அவர்களும் உலகின் எங்கோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு நம்மை ஆட்டி படைக்க தொடங்கிவிடுகின்றனர். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்த ஒரு குடும்பம் கடன் செயலியால் தற்போது காணாமல் போய்விட்டது. இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த 35 வயதான பூபேந்திர விஸ்வகர்மா என்ற நபர் கடன் செயலி மூலம் வாங்கிய கடனை திருப்பி செலுத்திவிட்ட போதும் கூடுதலாக பணத்தை கேட்டு அவருக்கு நெருக்கடி கொடுத்துள்ளனர். கேட்ட பணத்தை கொடுக்கவில்லை என்றால் அவரின் நிர்வாண படத்தை அவரின் உறவினர்களுக்கு பகிர்வதுடன் சமூக வலைதளங்களிலும் வெளியிடுவோம் என்று அந்த கும்பல் மிரட்டியதை அடுத்து அவர் தனது 2 குழந்தைகள் மற்றும் மனைவியுடன் சேர்ந்து தனது வாழ்க்கையை முடித்து கொண்டது அம்மாநிலத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. நாடு முழுவதும் கடன் செயலியால் இது போன்ற மரணங்கள் தினமும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. நாமும் இதனை தினசரி செய்தியாக படித்துவிட்டு எளிதாக கடந்து சென்று விடுகிறோம்.
கடன் வழங்கும் நிறுவனங்கள் வாடிக்கையாளரின் பெயர், முகவரி, தொடர்பு விவரங்கள் உள்ளிட்ட சில குறைந்தபட்ச தரவுகளை தவிர வேறு எந்த விவரங்களையும் வைத்திருக்க கூடாது என ரிசர்வ் வங்கி ஏற்கனவே தெளிவாக கூறியுள்ளது. ஆனால் இது போன்ற சட்டவிரோத செயலிகள் வாடிக்கையாளர்களின் தொடர்புகள், ஸ்மார்ட் போனில் உள்ள அந்தரங்க தகவல்களை திருடி அதனை மார்பிங் செய்து கடன் வாங்குபவர்கள் அச்சுறுத்தி வருவது பயன்படுத்திக் கொள்கின்றனர். லோக்கல் சர்க்கிள் அமைப்பு நடத்திய ஆய்வின்படி 2020 ஜூலை முதல் 2022 ஜூலை வரையிலான 2 ஆண்டுகளில் 14% இந்தியர்கள் கடன் செயலி வலையில் சிக்கியது கூறப்பட்டுள்ளது. அதீத வட்டியை செலுத்த வேண்டிய நிலைக்கு ஆளானதாக 58% பேரும், மிரட்டி பணம் பறிக்கப்பட்டதாக 54% பேரும் தங்களது மோசமான அனுபவங்களை பகிர்ந்து கொண்டுள்ளனர். கட்டுப்படுத்துவதில் சிக்கல். செயலியில் கடன் வாங்கி துன்புறுத்தலுக்கு ஆளாவோர் சைபர் கிரைம் பிரிவில் புகார் செய்தாலும் அவர்களிடமிருந்து எந்த உதவியும் கிடைக்கவில்லை என்பது பெரும்பாலானோரின் குற்றச்சாட்டாக உள்ளது. இதனை மத்திய பிரதேசத்தை சேர்ந்த மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், சைபர் குற்றங்களை சமாளிக்க காவல்துறைக்கு உரிய பயிற்சிகள் அளிக்கப்படுவதில்லை. இப்பிரிவில் பணியாற்றும் பல காவலாளர்களுக்கு அடிப்படை இணைய அறிவு கூட இல்லை. இதே நேரத்தில் சைபர் குற்றவாளிகளிடம் நவீன தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ப தங்களை தகவமைத்துக் கொள்கின்றனர். அதனால்தான் அவர்கள் சமாளிப்பது சவாலாக உள்ளது என்கிறார். இது போன்ற மோசடியில் ஈடுபடுவோர் பொதுவாக வங்கதேசம், பாகிஸ்தான், நேபாளம் போன்ற அண்டைய நாடுகளில் இருந்து கிளவுட் அடிப்படையிலான மெய்நிகர் எண்களை பயன்படுத்துவதால் அவர்களை கண்காணிப்பது சிரமமான பணியாக உள்ளது. காளான் போல் அதிகரித்து வரும் சட்டவிரோத கடன் செயலிகளை கட்டுப்படுத்த டிஜிட்டல் இந்தியா டிரைஸ்ட் ஏஜென்சியை டிஜிட்டா நிறுவனம் நிறுவுவது குறித்து ரிசர்வ் வங்கி பரிசீலித்து வருகிறது. இது நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் முறையான அனுமதியுடன் இயங்கும் செயலிகளை மக்கள் எளிதாக அடையலாம் என இது உதவும் என்று கூறுகிறார். நன்றி.